10 ரூபாயில இருந்து 100 ரூபாய்க்குள்ள மட்டுமே இங்க Dresses இருக்கு. இவ்வளோ ரேட் கம்மியா கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் பிராண்டட் ஃபேப்ரிக் சூப்பரா இருக்கும். மெகா ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் தான். நம்ம கோயம்புத்தூருக்குள்ள இவ்வளோ கம்மியா யாருமே கொடுத்தது இல்ல. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா கிட்ஸ்க்கான ரோம்பர்ஸுங்க. ஜஸ்ட் 10 ரூபாய். அன்பிலீவபிள்ங்க. கண்டிப்பா இந்த ரேட்டுக்கு கிடைக்கவே கிடையாது. ஃபேப்ரிக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. ஜஸ்ட் 10 ருபீஸ்க்கு உங்களுக்கு இதுலயே போட்டிருக்காங்க மந்த் 9 to 12 months அப்படின்ட்டு. பாய்ஸ்க்கு, கேர்ள்ஸ்க்கு, யூனிசெக்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நீங்க வேர் பண்ணிக்கலாம். ஸ்கர்ட், குட்டி மினி ஸ்கர்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஜஸ்ட் 20 ருபீஸ். 20 ரூபாய்க்கு வாய்ப்பே கிடையாது. 279க்கு கொடுத்தது வெறும் 20 ருபீஸ். இங்க பாருங்க, 20 ரூபாய் தான். செம சூப்பரா இருக்கு. வெறும் 30 ரூபாய்க்கு சான்ஸே கிடையாது. 550, 600 ரூபான்னு கொடுத்து வாங்குறது வெறும் 30 ரூபாய். சான்ஸே இல்ல. உங்களால நம்ப முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். என்னாலையுமே பார்த்தோன்னா நம்ப முடியல. அப் டு 16 இயர்ஸ் வரைக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷர்ட்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. அதெல்லாம் பாருங்க, அவ்வளவு அழகா இருக்கு. 429 MRP, ஆனா வெறும் 50 ரூபாய் மட்டும்தான் நீங்க வாங்குற ரேட்டு. இதெல்லாம் பாருங்க, ஜீன் ஷர்ட், இதே வெறும் 50 ரூபாய் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி சில்க் ஃபேப்ரிக்ல இருக்கு அப்படின்னா உங்களுக்கு 90 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. 30 ருபீஸ், 90 ருபீஸ் மட்டுமே. ஸோ இதெல்லாம் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு 90 ருபீஸ் தான். எவ்வளவு பெரிய ஃப்ராக் 30 ரூபாய்க்கு யாருங்க கொடுப்பாங்க? அப் டு 14 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து நியூ பார்ன்க்கெல்லாம் கிடையாது. அப் டு 14 வரைக்குமே ஒரே ரேட்டு 30 ரூபாய் தான். ஸோ இதுல பாருங்க, பேண்ட்ல உங்களுக்கு 229 போட்டிருக்கு. ஆனா இது ஜஸ்ட் 30 ருபீஸ் மட்டும்தான். இதுல எந்த பேண்ட் எடுத்தாலும் வெறும் 30 ரூபாய் தான். ஸோ இதுல எந்த லெகின் எடுத்தாலும் சரி வெறும் 50 ரூபாய். நல்லா ஸ்ட்ரெச் ஆகும் உங்களுக்கு. பாத்தீங்கன்னா செம ஸ்ட்ரெச். ஜஸ்ட் 50 ருபீஸ்க்கு லெகின்ஸ் கொடுக்குறாங்க. இது ஜென்ஸ்க்கான T-shirt collection just 50 rupees, 50 ரூபாய் மட்டும்தான். நான் ஜென்ஸ்க்கான ஷார்ட்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா இது 70 ருபீஸ். ஸோ இதெல்லாமே மென்ஸ்க்கான ஷர்ட்ஸ் உங்களுக்கு 100 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. பிராண்டடு 100 ருபீஸ் மட்டும்தான். 500 ரூபாய், 600 ரூபாய், ஒரு 400 ரூபான்னு போட்டிருக்க MRP எல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா வெறும் 50 ரூபாய் தான். Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்லயே ரொம்ப ஃபேமஸான Siragu 99 ஸ்டோர்ல தாங்க இருக்கும். ஸோ நம்ம Siragu 99 ஸ்டோர் அப்படின்னாலே எப்பவுமே உங்களுக்கு ஆஃபர் இருக்கும். ஸோ இயர்லி ஒன்ஸ் பாத்தீங்கன்னா இவங்க வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாத சேல் போடுவாங்க. ஸோ அதே மாதிரி இந்த வருஷம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேல் போட்டிருக்காங்க. மெகா ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். கண்டிப்பா பாக்குற ஒவ்வொருத்தவங்களும் போய் பர்ச்சேஸ் பண்ணணும்னு மட்டும் தான் நினைப்பீங்க, வேண்டாம்னு நினைக்கவே மாட்டீங்க. ஏன் அப்படின்னா வெறும் 10 ரூபாய்க்கே கொடுக்குறாங்க உங்களுக்கு Dress. வெறும் 10 ரூபாயில இருந்து இருக்கு. மேக்ஸிமம் ரேட் என்ன தெரியுங்களா? வெறும் 100 ரூபாய் மட்டும்தான். 10 ரூபாயில இருந்து 100 ரூபாய்க்குள்ளேயே உங்களுக்கு கலெக்ஷன் முடிஞ்சிடும். 101 ரூபாய்க்கு கூட இங்க ட்ரெஸ்ஸே கிடையாது. ஸோ உங்களுக்கு நான் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன்னொன்னா காட்டுறேன். உங்களுக்கு நியூ பார்ன் பேபிஸ்ல இருந்து கிட்ஸுக்கு, லேடிஸ்க்கு, கிட்ஸ் பாய்ஸ்க்கு, கேர்ள்ஸ்க்கு, ஜென்ஸ்க்குன்னு எல்லாத்துக்குமே இருக்குங்க கலெக்ஷன்ஸ் எல்லாம். ஸோ ஜஸ்ட் 10 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறம் உங்களுக்கு லேடிஸ்க்கு எல்லாமே டிஷர்ட்ஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 50 ருபீஸ் தான். ஜென்ஸ்க்கான டிஷர்ட் 50 ருபீஸ் தான். ஸோ ஜென்ஸ்க்கான ட்ராக் எல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜஸ்ட் 90 ருபீஸ் தான். கிட்ஸ்க்கான டிஷர்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 30 ரூபாய் தாங்க. ஆக்சுவலா உங்களுக்கு பாத்தீங்கன்னா அங்க டேகே போட்டிருக்காங்க ஒவ்வொரு இது. உங்களுக்கு உமன்ஸ் பேண்ட் எல்லாம் 90 rupees, women's T-shirt 50 rupees, கிட்ஸ்க்கான frock 50ல இருக்கு, 90ல இருக்கு. இந்த மாதிரி எல்லாமே விலை கம்மி தான். ஸோ இதெல்லாம் மெகா ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் அப்படிங்கறனால ஸ்டாக் இருக்க வரைக்கும் மட்டும்தான் இந்த சேல் இருக்கும். வீடியோ பார்த்துட்டு எவ்வளவு சீக்கிரமா வர முடியுமோ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ண கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா இவங்க குவாலிட்டி எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இம்போர்ட்டட் குவாலிட்டியில இருக்குங்க. ஃபேப்ரிக் சூப்பரா இருக்கும். கண்டிப்பா விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்க. இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா கிடைக்காது. எனக்கு தெரிஞ்சு நம்ம கோயம்புத்தூருக்குள்ள இவ்வளவு கம்மியா யாருமே கொடுத்தது இல்ல. மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த வீடியோ அப்படியே ஷேர் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல பெல் ஐகானை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ நம்ம Siragu 99 store எங்க லொகேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல உங்களுக்கு கோர்ட் ரோடு இருக்கு இல்லைங்களா? ஸோ சேரன் டவர்ஸ் ஆர்ட்ஸ் காலேஜ்க்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல சேரன் டவர்ஸ்ல தான் பாத்தீங்கன்னா நம்ம Siragu 99 store locate ஆயிருக்கு. ஆன்லைன் கிடையாது, டைரக்ட் விசிட் மட்டும் தான். டேரக்டா வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது 10 ருபீஸ்க்கான கலெக்ஷன். எல்லாத்துலயும் நீங்க வந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். அவங்களே வந்து என்னென்ன ரேட்னு போட்டுட்டாங்க. ஸோ நீங்க வந்து ஜாலியா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா மட்டும் போதும். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா கிட்ஸ்க்கான ரோம் பர்ஸுங்க, ஜஸ்ட் 10 ரூபாய். இதே நீங்க வெளியே போய் பிராண்டட் ஷோரூம்லயோ இல்ல அதர் ஷாப்ல எங்க வேணாலும் நீங்க கேளுங்களேன். ஏன் நம்ம Siragu 99 ஸ்டோர்லயே 99 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் ஜஸ்ட் 10 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. அன்பிலீவபிள்ங்க. கண்டிப்பா இந்த ரேட்டுக்கு கிடைக்கவே கிடையாது. இது எல்லாமே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கிட்ஸ் பாய்ஸ்க்கு இருக்கு, கேர்ள்ஸ்க்கு இருக்கு. இதுல நிறைய கலெக்ஷன்ஸும் டிசைன்ஸும் ஸ்லீவ், வித்தவுட் ஸ்லீவ், அதுக்கப்புறம் ஃபுல் ஸ்லீவ், ஹாஃப் ஸ்லீவ், இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகழகா இருக்குங்க. நிறைய இருக்கு ஸ்டாக்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. பட் இந்த ஸ்டாக் இந்த ரேட் அப்படிங்கும்போது யாரும் ஒன்னு ரெண்டெல்லாம் எடுக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ அதனால நீங்க கண்டிப்பா சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. நீங்க யாராவது எடுத்து கொடுக்கணும்னா கூட தாராளமா எடுத்து கொடுக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாம கிட்ஸ்க்கான இன்னர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா வெறும் 10 ரூபாய் தான். ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா யூனிசெக்ஸ் வேர் பண்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு பிளைன்ல வேணும் அப்படின்னா கூட பிளைன்ல இருக்கு. இல்ல கலர்ஸ்ல வேணும், கார்ட்டூன்ஸ்ல வேணும் அப்படின்னா கூட கிட்ஸ்க்கான இன்னர்ஸ் இருக்குங்க. ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபேப்ரிக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. ஜஸ்ட் 10 ருபீஸ்க்கு வாய்ப்பே இல்லை. கண்டிப்பா வெளியூர்ல இருந்து பாத்துட்டு இருந்தீங்கன்னா நீங்களே யோசிப்பீங்க நம்ம ஊர்லயும் இந்த சேல் போட்டிருக்கணும் அப்படின்ட்டு. பட் நீங்க எங்க இருந்தாலும் டேரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஆன்லைன் கிடையாது, நீங்க டேரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுலயும் உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 10 ருபீஸ் மட்டும் தான். இதெல்லாம் பாருங்க, கிட்ஸ் கேர்ள்ஸ்க்கு ரொம்ப அழகா இருக்கும். ஸோ இது மட்டும் கிடையாது, அப்படி இங்க வந்துட்டீங்கன்னா இங்கே போட்டிருக்காங்க பாருங்க, உங்களுக்கு 20 ருபீஸ். ஸோ இதெல்லாமே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அழகழகான டிஷர்ட் கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பாருங்க செம்ம கியூட்டா இருக்கு. உங்களுக்கு இதுலயே போட்டிருக்காங்க மந்த் 9 to 12 months அப்படின்ட்டு. பாய்ஸ்க்கு, கேர்ள்ஸ்க்கு, யூனிசெக்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நீங்க வேர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கண்டிப்பா இந்த ரேட்டுக்கு கிடைக்காதுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
நானே நினைக்கவே இல்லை இவ்வளோ ரேட் கம்மியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாமே செம சூப்பர் ஃபேப்ரிக்ல இருக்கும். ஏன்னா கிட்ஸ்க்கு நம்ம வந்து சாஃப்டான ஃபேப்ரிக் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு சாஃப்ட்ல வச்சிருக்காங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஒன்று ரெண்டு இல்லை, பல வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, 109 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தது வெறும் 20 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் பாருங்க, செம கியூட்டா இருக்கு இல்லையா? ஃபேப்ரிக் தான் அவ்வளோ நல்லா இருக்கு. இது ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் தான். ஜஸ்ட் 20 ருபீஸ்க்கு வாய்ப்பே இல்லை. ஸோ இதுலயுமே பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிஷர்ட்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஒன்று ரெண்டு இல்லை, பல வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ இதுலயுமே கிட்ஸ்க்கான ஷார்ட்ஸ், ஸ்கர்ட், குட்டி மினி ஸ்கர்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஜஸ்ட் 20 ருபீஸ், 20 ரூபாய்க்கு வாய்ப்பே கிடையாது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு டிஷர்ட் போட்டு அப்படியே மேலே போட்டுக்கிற மாதிரி இருக்கும். எவ்வளோ கியூட்டா இருக்கு இல்லையா? ஸோ கிட்ஸ் வச்சிருக்கீங்க அப்படின்னா மிஸ் பண்ணாம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஒன்று ரெண்டு இல்ல, பல வெரைட்டிஸ் பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. இதெல்லாம் கியூட்டான மினி ஸ்கர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி டிஷர்ட்ஸ் ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா இங்க வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, இவங்களே டேக் போட்டிருக்காங்க பாருங்க. 279க்கு கொடுத்தது வெறும் 20 ருபீஸ். இங்க பாருங்க, 20 ரூபாய் தான். வெறும் 20 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. செம சூப்பரா இருக்கு. ஸோ இதில் நிறைய இருக்கு. நான் ஒன்று ஒன்றா காட்டணும்னா கண்டிப்பாக லேட் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்ட்ல இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க போறோம். ஜஸ்ட் 30 ருபீஸ் தான் உங்களுக்கு. அதுலயே பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, வெறும் 30 ரூபாய்க்கு சான்ஸே கிடையாது. ஸோ இந்த சேல் பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ எல்லாத்துக்கும் கண்டிப்பாக சொல்லுங்க. இந்த வீடியோ நீங்க ஷேர் பண்றது மூலியமா தான் எல்லாத்துக்கும் தெரிய வரும். ஸோ காட்டுறது எல்லாமே ஜஸ்ட் 30 ருபீஸ் தான். கேர்ள்ஸ்க்கு இருக்கு, பாய்ஸ்க்கு இருக்கு. செட்டேங்க. இதெல்லாம் நீங்க வெளியில வாங்குறீங்கன்னா 450, 550, 600 ரூபான்னு கொடுத்து வாங்குறது வெறும் 30 ரூபாய். சான்ஸே இல்லை, உங்களால நம்ப முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். என்னாலையுமே பார்த்தோன்னா நம்ப முடியல. பட் ஆனா இங்க 100 ரூபாய்க்கு மேல எந்த ட்ரெஸ்ஸுமே கிடையாதுங்க. இதெல்லாம் பாருங்க, 30 ரூபாய்க்கு கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது. ஸோ நம்ம Siragu 99 ஸ்டோர்ல மெகா ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் போயிட்டு இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இங்க இருக்கிறது இன்னும் நிறைய இருக்கு. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் நீங்க ஒரு ஷோரூம்ல மால்ல எல்லாம் எடுத்தீங்கன்னா என்ன காஸ்ட் வரும்? ஆனா வெறும் 30 ரூபாய் தான். சான்ஸே கிடையாது. அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. எனக்கு எல்லாமே காட்டணும்னு தான் ஆசை. பட் ஆனா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் இல்லைங்களா? ஸோ இங்க இருக்கிறதெல்லாம் பாருங்க, இந்த மாடல் எல்லாமே. ஸோ எல்லாமே செம சூப்பரா இருக்கும். நம்ம Siragu 99 ஸ்டோர்ல இந்த ரேட்டுக்கு கொடுக்கல. பட் இப்போ வந்து மெகா சேல்காக இந்த ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ இது மட்டும் இல்லைங்க, அப்படி இந்த பக்கம் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு கிட்ஸ் பாய்ஸ்க்கான ஷர்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. வெறும் 50 ரூபாய் தான். ஸோ இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு எம்ஆர்பியே போட்டிருக்காங்க 229 அதில். பட் ஆனா உங்களுக்கு இப்போ கொடுக்குற ரேட்டு வெறும் 50 ரூபாய். ஸோ இதுலயே காட்டன் ஷர்ட்ஸ் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? காட்டன் ஷர்ட்ஸ், குட்டி குட்டி ஷர்ட்ஸ் இருக்கு. ஸோ சின்ன ஷர்ட்ஸ் மட்டும் கிடையாது, அப் டு 16 இயர்ஸ் வரைக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷர்ட்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. அதெல்லாம் பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. 429 MRP, ஆனா வெறும் 50 ரூபாய் மட்டும்தான் நீங்க வாங்குற ரேட்டு. செம சூப்பரா இருக்கு இல்லையா?
ஸோ இந்த சைஸ் மட்டும் கிடையாது, இந்த சைஸ் பாருங்க. இதெல்லாம் வெறும் 50 ரூபா தாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. 50 ரூபாய்க்கு இந்த மாதிரி கிட்ஸ்க்கான ஷர்ட்டு. ஸோ இது மட்டும் இல்லை, இந்த ரோ ஃபுல்லுமே இருக்குது, இந்த ரேக் ஃபுல்லுமே இருக்குது. இங்கே இருக்க ஷர்ட்ஸ் எல்லாமே எது எடுத்தாலும் சரி ஜஸ்ட் 50 ருபீஸ் தான். இதெல்லாம் பாருங்க, ஜீன் ஷர்ட், இதே வெறும் 50 ரூபாய் மட்டும்தான். கண்டிப்பாக சான்ஸே இல்லை இல்லையா? ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பார்த்தீங்கன்னா சேல் போயிட்டு இருக்கு. அப்படியே கிட்ஸ் பாய்ஸ் பார்த்தோம் இல்லையா, இங்கே பார்த்துட்டீங்கன்னா கிட்ஸ் கேர்ள்ஸ்க்கு. ஸோ இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 30 ருபீஸ். இந்த மாதிரி பனியன் ஃபேப்ரிக்ல இருக்கிறது 30 ருபீஸ் மட்டுமே. ஸோ இந்த மாதிரி சில்க் ஃபேப்ரிக்ல இருக்கு அப்படின்னா உங்களுக்கு 90 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஜஸ்ட் 90 ருபீஸுங்க. ஸோ அப்படியே பனியன் ஃபேப்ரிக்ல எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு 30 ருபீஸ், ரெண்டே ரேட்டு தான். ஸோ இந்த மாதிரி ஃப்ராக் எல்லாம் கண்டிப்பா இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. ஸோ கண்டிப்பா சீக்கிரமா வாங்க. நான் இப்போ சொல்லிடுறேன், எவ்வளோ பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஸோ அதனால நீங்க எவ்வளோ சீக்கிரமா வரீங்களோ வாங்க. இதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு 30 ருபீஸ் 90 ருபீஸ் மட்டுமே. ஸோ இங்க மட்டும் கிடையாது, அப்படியே எங்க ஃப்ரண்ட்ல வந்தீங்கன்னா இந்த ரெண்டு ரோ ஃபுல்லுமே வச்சிருக்காங்க. அப்பப்போ உங்களுக்கு ஸ்டாக் முடிய முடிய ஏத்திட்டே இருப்பாங்க. இதெல்லாம் பாருங்க, ஜஸ்ட் 90 ருபீஸ் தான். இதுலயே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 90 ருபீஸ், 30 ருபீஸ். ஸோ அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா இதுலயே நிறைய மாடல்ஸ் இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு 50 ருபீஸ் மட்டும்தான். 50 ரூபாய், 90 ரூபாய், இந்த ரெண்டு ரேட் மட்டும்தான். இதெல்லாம் பாருங்க, வெறும் 90 ரூபாய்க்கு ஃபுல் செட்டே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 50 ரூபாய் மட்டும்தான். ஸோ அதே மாடல்ல பாத்தீங்கன்னா இந்த பக்கம் வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, ஜஸ்ட் உங்களுக்கு 50 ருபீஸ் தான். ஸோ இங்கே இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க. ஸோ இதெல்லாம் அப்படியே உங்களுக்கு ஃபுல் ஜம்ப் ஷூட் மாதிரி வந்துடும். இதெல்லாம் உங்களுக்கு 90 ருபீஸ் வரும். ஸோ இதெல்லாம் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு 90 ருபீஸ் தான். எவ்வளோ பெரிய ஃப்ராக்கு, சூப்பராக இருக்கு இல்லையா? கண்டிப்பாக ஒரு 6 வயசு பொண்ணெல்லாம் போடலாம். வெறும் 90 ரூபாய். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஷர்ட்ஸ் எல்லாமே இருக்கு, ஃப்ராக்ஸ் இருக்கு. அப்படி இந்த பக்கம் வந்தீங்கன்னாலும் ஃபுல்லா வச்சிருக்காங்க, நிறைய இருக்குங்க. இது வந்து மெகா ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல். நான் சொல்ற மாதிரி எவ்வளவு சீக்கிரமா வரீங்களோ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ ஸ்டாக் உள்ள வரைக்கும் மட்டும்தான் இருக்கும், அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஜஸ்ட் ஃப்ராக், கிட்ஸ்க்கான ஃப்ராக்ஸ் பாத்தீங்கன்னா 50 ருபீஸ் அண்ட் 90 ருபீஸ் மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது எல்லாமே பாத்தீங்கன்னா கிட்ஸ்க்கான டிஷர்ட் கலெக்ஷன்ஸ்ங்க. ஜஸ்ட் 30 ருபீஸ், 30 ரூபாய்க்கு யாருங்க கொடுப்பா? கண்டிப்பா எங்கேயுமே கிடைக்காது. மேனுஃபேக்சரிங்ல கூட உங்களுக்கு கிடைக்காது. அப் டு 14 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து நியூ பார்ன்க்கெல்லாம் கிடையாது. அப் டு 14 வரைக்குமே ஒரே ரேட்டு 30 ரூபாய் தான். இதுல பாருங்க, நிறைய டிசைன்ஸ், கலர்ஸ் எல்லாமே இருக்கு. கிட்ஸ் கேர்ள்ஸ்க்கு இருக்கு, உங்களுக்கு பாய்ஸ்க்கு இருக்கு. எது எடுத்தாலுமே சரி, எந்த டிஷர்ட் எடுத்தாலும் சரி, அப் டு 14 இயர்ஸ் வரைக்கும் ஜஸ்ட் 30 தான். இதெல்லாமே பாருங்க, சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாத்துக்கும் அவைலபிளா இருக்குங்க. 1 2 இல்ல, பல கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் திரும்பியும் சொல்றேன், இது வந்து mega stock clearance sale. Stock இருக்க வரைக்கும் மட்டும்தான் இந்த சேல் இருக்கும். ஸோ அதனால நீங்க எவ்வளவு சீக்கிரமா வரீங்களோ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு ஹூடிஸோட கொடுத்துருக்காங்க. இந்த ரேட்டுக்கு கிடைக்காதுங்க. ஸோ சீக்கிரமா வாங்க. நான் சொன்ன மாதிரி பெரிய சைஸ் கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜம்ப் ஷூட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது அப்படியே இந்தங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாய்ஸ்க்கு அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் வெறும் 30 ரூபாய் தான். எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. ஜஸ்ட் 30 ருபீஸ்க்கு இந்த மாதிரி டிஷர்ட்ஸ் ஃபுல் ஸ்லீவ் இருக்கு, ஹாஃப் ஸ்லீவ் இருக்கு, எது வேணாலும் எடுத்துக்கலாம். நிறைய ஸ்டாக்ஸ் இருக்கு. பட் இது ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் அப்படிங்கறனால ஸ்டாக் முடியறதுக்குள்ள வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எந்த டிஷர்ட் எடுத்தாலும் வெறும் 30 ரூபாய் தான். அப்படியே இங்க வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பேண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. பேண்ட் மட்டும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா ரேட்டுக்கு ஜாஸ்தியாவா சொல்ல போறாங்க. இதுவும் பாத்தீங்கன்னா விலை கம்மி தான். ஸோ இதுல பாருங்க, பேண்ட்ல உங்களுக்கு 229 போட்டிருக்கு. ஆனா இது ஜஸ்ட் 30 ருபீஸ் மட்டும்தான், 30 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய பேண்ட்ஸ் பாத்தீங்கன்னா இருக்கு. இது எல்லாமே கிட்ஸுக்கான பேண்ட். உங்களுக்கு பெரிய ஏஜ் வரைக்குமே இருக்கு. அப் டு 14 இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு இருக்கு. ஜஸ்ட் 30 ருபீஸ்க்கு சான்ஸே இல்ல. கிட்ஸ் பேண்ட்டுங்க. ஒன்று ரெண்டு இல்ல, பல கலர்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்கு. இல்ல எந்த பேண்ட் எடுத்தாலும் வெறும் 30 ரூபாய் தான். ஸோ அப்படியே இந்த பக்கம் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டட்ஸ்லயும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ குட்டி குட்டி ஷார்ட்ஸ் மாதிரி எல்லாம் எடுக்கிறீங்கன்னா ஜஸ்ட் 20 ருபீஸ் தாங்க. ஷார்ட்ஸ் வந்து உங்களுக்கு 20, பேண்ட் எடுக்கிறீங்கன்னா 30. இதெல்லாம் பாருங்க, லெகின் பேண்ட் மாதிரி இருக்கு. வெறும் 30 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ சான்ஸே இல்லை, எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. டக்கு டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் கிடையாது, டைரக்ட் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி பேண்ட்லயுமே உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ், கலர்ஸ் எல்லாமே இருக்கு. எது எடுத்தாலும் சரி உங்களுக்கு ஜஸ்ட் 30 ருபீஸ் மட்டும்தான். பேண்ட்லயும் உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. ஸோ இது மட்டும் இல்லாம லேடிஸ்க்கான உங்களுக்கு லெகின் கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா கம்மியான ஸ்டாக்ஸ். ஸோ இங்க இருக்க ஸ்டாக்ஸ் மட்டும்தான் இருக்கு. ஸோ இதுல எந்த லெகின் எடுத்தாலும் சரி வெறும் 50 ரூபாய். நல்லா ஸ்ட்ரெச் ஆகும் உங்களுக்கு. பாத்தீங்கன்னா செம ஸ்ட்ரெச். ஜஸ்ட் 50 ருபீஸ்க்கு லெகின்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இதுலயுமே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு, சைசஸ் இருக்கு. ஸோ எது வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஸோ எந்த லெகின் எடுத்தாலும் சரி உங்களுக்கு வெறும் 50 ரூபாய் தான். இதெல்லாம் பாருங்க, ஆங்கிள்லயும் இருக்கு, லெகின்லயும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம பாட்டம் வேர் தனியா இருக்கு உங்களுக்கு. சுடிதார் பேண்ட், ஸ்ட்ரைட் பேண்ட், அதுக்கப்புறம் கிரஷ் பேண்ட், அந்த மாதிரி நிறைய இருக்கு. பிளாசோஸ், பட்டேலாஸ், எது எடுத்தாலும் சரி 90 ரூபாய் தான். இதெல்லாம் பாருங்க, ஜஸ்ட் 90 ருபீஸ் மட்டுமே. இதெல்லாம் கண்டிப்பா கிடைக்காது. ஃபேப்ரிக்கே என்ன காஸ்ட் ஆகும், ஆனா வெறும் 90 தான். இது மட்டும் இல்ல, ஜென்ஸ்க்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது ஜென்ஸ்க்கான T-shirt collection just 50 rupees, 50 ரூபாய் மட்டும் தான். நான் சொன்ன மாதிரி நம்ம Siragu 99 ஸ்டோர்ல 100 ரூபாய்க்கு மேல ரேட்டே கிடையாதுங்க. இதெல்லாம் வெறும் 50 ரூபாய் தான். பாருங்க எவ்வளவு பெரிய சைஸ்ல இருக்குன்ட்டு எல்லாமே மிக்ஸ்ட்ல இருக்குங்க. அந்த டிஷர்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 229 போட்டிருக்கு எம்ஆர்பி, ஆனா ஜஸ்ட் 50 ருபீஸ் தான். இந்த மாதிரி நிறைய பாத்தீங்கன்னா நம்ம நம்ப முடியாத விலையில பர்ச்சேஸ் பண்ண போறோம். அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. எது வேணும்னாலும் சரி மிஸ் பண்ணாம எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் 50, வெறும் 50 ரூபாய் மட்டுமே. இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, சைசஸ் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாமே ஜென்ஸ்க்கான டிஷர்ட். காலர் டிஷர்ட்ஸ் எல்லாம் என்ன ரேட்டுக்கு இருக்கு வெளியே? 500 ரூபாய்க்கு மேல இருக்கும். ஆனா வெறும் 50 ரூபாய் மட்டும்தான். இது மட்டும் இல்ல, ஜென்ஸ்க்கான ட்ராக் பேண்ட் இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 90 ருபீஸ் தான். இந்த மாதிரி ட்ராக் எல்லாம் எடுக்கிறீங்கன்னா வெறும் 90 ரூபாய் தான் ஜென்ஸ்க்குங்க. ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணிட வேணாம். இதெல்லாம் கண்டிப்பா சான்ஸே இல்லை. ஸோ எந்த ட்ராக் எடுத்தாலும் வெறும் 90 ரூபாய் தான். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அப்படியே வந்து ஜென்ஸ்க்கான ஷார்ட்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா இது 70 ருபீஸ், ஜஸ்ட் 70 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இதுவும் மிஸ் பண்ணிட வேணாம். எந்த ஷார்ட்ஸ் எடுத்தாலும் சரி உங்களுக்கு வெறும் 70 ரூபாய் தாங்க. கலெக்ஷனுங்க உங்களுக்கு அப் டு 16 இயர்ஸ் வரைக்கும் ஜஸ்ட் உங்களுக்கு. ஸோ எல்லாமே பாருங்க, ஜஸ்ட் 50 ருபீஸ்க்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க.
ஸோ இதே வந்து நீங்க மென்ஸ்க்கு எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 100 ருபீஸ் தான். ஸோ இங்க இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா மென்ஸ்க்கான கலெக்ஷன்ஸுங்க நிறைய இருக்கு, ஒன்று ரெண்டு இல்லை. ஸோ இப்போ சொல்லிடுறேன், ஸ்டாக் முடியிற வரைக்கும் மட்டும்தான் இந்த சேல் இருக்கும். அதனால நீங்க எவ்வளோ சீக்கிரமா வரீங்களோ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாமே மென்ஸ்க்கான ஷர்ட்ஸ் உங்களுக்கு 100 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்கு பாருங்க. ஸோ இதெல்லாமே மென்ஸ்க்கான ஷர்ட்ஸ் தான். ஸோ உங்களுக்கு காட்டன் ஃபேப்ரிக்லேயும் இருக்கு, அதுக்கப்புறம் பிரிண்டர்லேயும் வச்சிருக்காங்க, செக்குடுலேயும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் வந்த மாதிரி இருக்கு, ஹூடிஸோடவும் இருக்கு. இதெல்லாமே மென்ஸ்க்கான டி ஷர்ட்ஸ் உங்களுக்கு ஜஸ்ட் 100 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இந்த சேல் கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இது எல்லாமே பாருங்க, செம சூப்பர் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க, பிராண்டடு 100 ருபீஸ் மட்டும்தான். ஸோ அப்படியே இந்த பக்கம் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு இங்க இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு கேர்ள்ஸ்க்கான T-shirt collections just 50 rupees. So இதுவுமே நான் உங்களுக்கு அப்படியே ரேண்டமாக எடுத்து காட்டிடுறேன். ஸோ இதெல்லாமே பாருங்க லேடிஸ்க்கான டிஷர்ட்ஸுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லா சைஸ்லையுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. ஜஸ்ட் 50 ருபீஸ், வெறும் 50 ரூபாய் மட்டும்தான். இதில் ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்கு. 500 ரூபாய், 600 ரூபாய், ஒரு 400 ரூபான்னு போட்டிருக்க எம்ஆர்பி எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபாய் தான். இது மட்டும் கிடையாது, இதெல்லாமே பாருங்க இங்கேயும் நிறைய இருக்குங்க. இதெல்லாம் ஜஸ்ட் 50 ருபீஸ் தான், உங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. லேடிஸ்க்கான டிஷர்ட்ஸ் எது எடுத்தாலும் சரி 50 ரூபாய் தான். ஸோ இதுலேயே நிறைய இருக்குங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸோ இதெல்லாமே பாருங்க, நிறைய டிசைன்ஸ்ல இருக்கு. எது எடுத்தாலுமே 50 ரூபாய். ஸோ அது மட்டும் இல்லாம ஜீன்ஸ் இதெல்லாமே பாத்தீங்கன்னா கிட்ஸ்க்கான ஜீன்ஸும் இருக்கு, உங்களுக்கு ஜென்ஸ்க்கான ஜீன்ஸும் இருக்குங்க. ஸோ பெரிய ஜீன் எடுத்தாலும் சரி, சின்ன ஜீன் எடுத்தாலும் சரி, வெறும் 100 ரூபாய் மட்டும்தான். ஸோ 100 ருபீஸ்க்கு நீங்க ஜீன்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ இதே பெரிய சைஸ் வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு பெரிய சைஸ்ல அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 100 ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஜீன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. எல்லாமே பாத்தீங்கன்னா மெகா ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல். நான் திரும்பியும் சொல்லிடுறேன். ஸோ மிஸ் பண்ணாம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா இதெல்லாம் நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திரும்பவும் கிடைக்காது. நம்ம Siragu 99 ஸ்டோர்ல இந்த தடவை சூப்பரான கிளியரன்ஸ் சேல் கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது எல்லாமே பாத்தீங்கன்னா ஸ்வெட்டர் செட் கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம், ஹூடிஸ் பார்க்க போறோம். இது எல்லாமே பாருங்க செமையா இருக்குங்க. இதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு 100 ருபீஸ் மட்டும்தான். ஸோ இதுலயே உங்களுக்கு பெரிய சைஸ் வேணும்னாலும் இருக்கு, இல்ல சின்ன சைஸ் வேணும்னாலும் இருக்கு. ஜஸ்ட் 100 ருபீஸ் தாங்க. வெளியெல்லாம் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா 450 ரூபாய்க்கு கம்மியா நீங்க வாங்க முடியாது. ஹூடி டைப்ல வேணும்னாலும் பாக்குறீங்கன்னாலும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஹூடிஸ்ல இருக்கு, இந்த மாதிரி வேணும்னாலும் இருக்கு. இதெல்லாம் வெறும் 100 ரூபாய் தான். ஸோ கிட்ஸுக்கு வேணும்னாலும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குதெல்லாம் பாருங்க, செம சூப்பரா இருக்கு இல்லையா? ஜஸ்ட் 100 ருபீஸ் மட்டும் தான். ஸோ இது மட்டும் இல்ல, ஸோ கிராண்டா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா கூட இந்த பக்கம் வச்சிருக்காங்க பாருங்க. ஸோ இதுலயே உங்களுக்கு சைஸஸ் இருக்கு. ஸோ பெரிய சைஸ் வேணும்னாலும் இருக்கு. இது வந்து just 100 rupees. So single piece உங்களுக்கு 100 ருபீஸ். இதுக்கு பாட்டமும் இருக்கு. ஸோ பாட்டம் எடுத்தீங்கன்னாலும் இது 100 ருபீஸ் மட்டும் தான். ஸோ இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு பாத்தீங்கன்னா இங்க செட்டா வச்சிருக்காங்க லேடிஸ்க்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டாப் 90 பாட்டம் 90க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலயே ஷார்ட்ஸ் மாடல்லையும் இருக்கு, ஃபுல் பேண்ட் மாடல்லையும் இருக்கு. ஸோ எது வேணும்னாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டாப் 90, ஷார்ட்ஸ் 90, பேண்ட் மாடல் எடுத்தீங்கன்னா பேண்ட் 90. ஸோ அந்த மாதிரி நீங்க செப்பரேட்டா எடுத்துக்கலாங்க. நான் சொன்ன மாதிரி இது மெகா ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல். இப்பவே பாத்தீங்கன்னா சேல் ஸ்டார்ட் ஆயிருச்சு. நீங்க எவ்வளவு சீக்கிரமா வரீங்களோ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. 10 ரூபாயில இருந்து 100 ரூபாய்க்குள்ள மட்டுமே இங்க ட்ரெஸ்ஸஸ் இருக்கு. நான் சொன்ன மாதிரி 101 ரூபாய்க்கு கூட இங்க ட்ரெஸ்ஸே இல்லைங்க.
அவ்வளோ ரேட் கம்மியாக கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் பிராண்டட் ஃபேப்ரிக் சூப்பரா இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.